ನಿಳಿಡ್ಗಾದ ಉಡ್ಗೇವ್ದಂದ ಇಙವ್ಯೆ ಕೆಳಿಪ್ಕಾಲ್ಬಗಲಿದ ಸ್ಹಸಿಂಡ್ವನ್ ಯಾವ್ಯಿದ್ದನ್ ಕೈಡ್ನದ ಮ್ರಾದ್ನ. i love you Okay. <laughs> அமராமே அந்த மேடகு அநீதி சூரிய படிக்க ஆறு கடிக்கடி அம்மா பூஜை எவா பத்து ஜனவோ

నీషా <yyum>. కొడుకు <sydrom> <Então, Pfundi>. <región> <Trail turbul pixel>

அஞ்சோடு சரி நேனா இதிரோ சுகி பாவா நேர் காய்ஸ் வந்திர வை நின்னா நOreal அம்மா நீதான்னால நீங்க ரெண்டயா பாள என்னச்சிட்டு போ போ அதுக்கு கூட பையல்ல அந்த கூட பாதால கம்மனதே முடின வரதா நியம்மா கानी தாயம்மா கानी மாள ஜென்மதி நருக்கு ஏய் ஜென்மேன அவளோ பாதால கெடுனே கெளரட்டைடையனா அண்ணப்போராமட்டு நேரபுரியுச்சுடா அது நிப்பாடாதடா 나பானே தெனிக்கே பண்ணி ஆளு இப்பு நா பாங்கே பண்ணையமா அது வரபட்சையா இவென்னல்லோ இவி ரெண்டு அதெரோ நல்ல சீங்கோடு அய்யோ கன்பத்தனிக்கிறேன்னா நன்மாமா பயனா நை அவடா சரி பாபு அய்யோ இவே நீ 100 ரூபாய் லூட்டு கன்பத்தனிக்கிறேன்னா டப்புல் வாங்கறதை देखो

ಮತ್ತ ಸೇರೋ ఏ ఆశీర్వాదం ఆశీర్వాదం వచ్చాక అయినా సరేనా ఈ ఒక్క దేవుసులందరికీ నా వలెన బసరాచ్రితు బాబు Aduh, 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 aduh,